சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. Abirami anthathi தொடர்ந்து சிந்தனை செய்து வருகிறோம். முப்பத்தொன்பது பாடல்களை நாம் அதனுடைய பாடலும் பொருளும் புரிந்து கொண்டோம் இல்லையா? நாற்பதாவது பாடலை இன்று நாம் அதை என்ன அப்படிங்கிறதுக்கு பாடலையும் பாடலுடைய விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். பாடல் என்ன? வாழ் நுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியள் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன் செய் புண்ணியமே அப்படிங்கிறார். வாழ் நுதல் கண்ணியை, ஆரம்பத்துல என்ன வார்த்தை போட்டிருக்காரு? வாழ் நுதற் கண்ணியை. நுதல்னா நெற்றி, கண்ணியைன்னு சொன்னா கண்ணு, நெற்றி கண். வாழ் நுதல், வாழ்னு சொன்னா ஒளி பொருந்திய நெற்றி கண்ணை உடையவள், ஒளி பொருந்தி இருக்கக்கூடிய அழகான நெற்றிக்கண்ணை உடையவள் அம்பிகை என்பதுதான் இந்த வாழ் நுதற்கண்ணி என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பொருளாகிறது. அம்பிகை சிவபெருமானுக்கு இருக்கிற மாதிரி அம்பிகைக்கும் நெற்றிக்கண் இருக்கிறது. அம்பா அம்பாள் வந்து அந்த நெற்றிக்கண் இருப்பதால தான் அவ திரிபுர சுந்தரியாக நமக்கு காட்சி தருகிறாள். முக்கண்ணி என்றும் நம்ம அம்மா அம்மாவுக்கு பேர் இருக்கு. அவை அந்த மூணு கண்ணும் யார் யாரெல்லாம் சொன்னா சூரியன், சந்திரன், அக்னி என்ற மூன்று தெய்வங்களையும் கண்களாக தன்னகத்தே கொண்டவள் நம்முடைய அபிராமி. இரண்டு கண்களாக இருப்பது சோமனும் சூரியனும். சோமன்னு சொன்னா நமக்கு சந்திரன், அப்புறம் ரெண்டு சூரியன், ரெண்டு கண்கள். நடுப்புறம் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கண் வந்து அக்கினி. இந்த அக்கினி என்ற கண் கொண்டு அம்பாள் நோக்குவது எதற்காக? இந்த மூணாவது கண் ஞானமே வடிவாக அம்பாள் இருப்பதை நமக்கு காட்டுகிறது. அது எப்படி இருக்கிறது? பேரொளி படைத்ததாக இருக்கிறது. அம்பிகையினுடைய அழகான அற்புதமான நேத்திரத்தை பற்றி, கண்களை பற்றி முதலில் இங்கே வாழ்நுதல் கண்ணி என்று பதிவு செய்திருக்கிறார் அபிராமி பட்டர். கடைக்கண் பார்வைதானே அம்பிகை இடத்தில் உயர்ந்தது.
அப்படின்னா எப்படி? கடைக்கண் பார்வை வந்து பக்தர்களை காப்பாற்றுவதற்காக குளிர்ந்த பார்வை. அதற்கு அந்த அடுத்தால நெருப்பாக இருப்பது நெற்றிக்கண்ணு நெருப்பாக இருப்பது வந்து பக்தர்களுக்கு தேவையில்லையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது எதுக்கு? குளிர்ந்த கண் பார்வையே போதுமே அம்மாவுக்கு, அருட்பார்வை மட்டும் போதுமே, அந்த நெற்றிக்கண் எதற்கு, நெருப்பாக இருப்பது எதற்கு என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அது தேவை. ஏனெனில் ஒரு பிரச்சனை என்று வரும்போது அம்பிகை அந்த பிரச்சனையை அழிக்கும் தன்மை கொண்டவளாக அந்த அக்கினி நேத்திரத்தை பயன்படுத்துகிறாள், அந்த நெற்றி கண்ணை பயன்படுத்துகிறாள். பக்தர்களை காப்பாற்றுகிற போது அந்த திருக்கண்கள் மென்மையாகவும், பகைவர்களை அழிக்கிற போது அந்த கண்கள் வன்மையாகவும் செயல்படுகிறது. அதனால்தான் அம்பிகை சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோரை கண்ணாக கொண்டு இருக்கிறாள். அந்த அழகான கண்களை உடைய அம்பிகை நமக்கு எவ்வாறு கருணை காட்டுகிறாள் என்று இந்த பாடலின் அடுத்த வரியில நமக்கு தெரிவிக்கிறார். அந்த அடுத்த வரி என்னன்னு பார்க்கலாமா? விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம் பெருமாட்டியை என்று சொல்கிறார். தேவர்கள் எல்லோரும், விண்ணவர்கள் எல்லோரும், விண்ணவர் யாவரும், அதாவது தேவர்கள் எல்லோரும் வந்து இறைஞ்சி, தேவலோகத்தை விட்டு இறங்கி வந்து நம்முடைய அம்பிகையின் திருவடியை பணிவதற்கே விரும்புகிறார்கள் என்பதைத்தான் விண்ணவர்கள் யாவரும் வந்து இறைஞ்சி என்று தெரிவிக்கிறார் அபிராமி பட்டர். பேணுதல், பேணுதல்னு சொன்னா விரும்புதல் என்று பொருள். அபிராமி அன்னையின் பெருமையைத்தான் தொடர்ந்து பாடிக்கொண்டே வருகிறார் அபிராமி பட்டர். அந்த தேவர்களுக்கு எத்தனையோ தெய்வங்களின் திருவடிகள் இருந்தாலும் கூட பிடித்து கொள்வதற்காக மேல் உலகத்திலேயே பல தெய்வங்களின் திருவடிகள் இருந்தாலும் கூட விரும்பி வந்து வணங்கக்கூடிய திருவடி எங்க இருக்கு? அபிராமி அன்னையின் அபிராமி அன்னையாகிய உன்னிடம்தான் இருக்கிறது. ஆகவே விண்ணவர்களும் தேடி வருகின்ற அந்த அழகான திருவடி படை படைத்த அம்பிகையை இப்ப யாரெல்லாம் பணிகிறாங்க என்று பார்ப்போமா? பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியள் அல்லாத கன்னியை அப்படின்னு அந்த அடுத்த அடுத்த வரியை அவரு சொல்கிறார். பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியள் அல்லாத கன்னியை. இறைவனுடைய திருவடியை நினைக்கிற போது நம்ம என்ன சொல்லுவோம்? நம்மை பேதை என்று தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். ஏன்னா எனக்கு ஒன்றும் தெரியாத பேதை. அதுதான் அபிராமி பட்டரும் பல இடங்கள்ல அபிராமி அந்த அந்தாதியில பேதை, நான் ஒரு பேதைங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிக்கிட்டு வர்றாரு. ஒன்றும் தெரியாத பேதையாகிய என்னுடைய நெஞ்சில் அண்ணியள் என்கிறாள். இதுல அண்ணியல்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கிறாரு. அது என்ன அண்ணியல்னா என்ன? அண்ணியல்னு சொன்னா அருகே நிற்பவள் என்று பொருளாகிறது. இப்ப அண்ணி என்றால் அன்னைக்கு அடுத்த த அடுத்ததாக தம் அருகே நிற்கின்ற தகுதி படைத்தவள் அண்ணி. அதனால் தான் அண்ணன் மனைவியை அண்ணி என்று அழைக்கிறோம். தமிழில் அண்ணுதல் என்ற வார்த்தைக்கு அருகே இருப்பது என்று பொருளா பொருளாகும். இவள் அண்ணியாக அண்ணியளாக இருக்கிறாள். யாருக்கு அண்ணியளாக இருக்கிறாள் தெரியுமா? பேதை அற்றவர்களுக்கு அந்நியளாக இருக்கிறாள். பேதையாகிய எனக்கு எண்ண முடியாத அளவுக்கு தூரம் படைத்தவளாக விளங்குகிறாள். அவ்வளவு எளிதாக அபிராமி அன்னையை நம் நெஞ்சிலே கண்டுவிட முடியுமா என்றால் முடியும், கண்டிப்பா முடியும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? பல காலம் தவம் பண்ணணும். அவளை நினைச்சு நினைச்சு வருந்தி வருந்தி அழைத்து அழைத்து தவம் செய்து அதற்கு அப்புறம்தான் அவள் அவளை நம்முடைய எண்ணத்தில் நம்முடைய உள்ளத்தில் காண முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவ நம்ம உள்ளத்துல வரமாட்டா. ஆனா இது எல்லாத்தையும் விட சுலபமான ஒரு வழி இருக்கு. அது என்ன தெரியுமா? உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி நாம் அவளுடைய திருவடியை சரணாகதி அடைந்து விட்டாள் அவள் கண்டிப்பாக நிச்சயமாக நம் அருகே வந்து விடுவாள். நமக்கு தவம் பண்ண தெரியல, தியானம் பண்ண தெரியல, அப்படி இருந்தாலும் கூட அவள் மேல் உண்மையான அன்பு இருந்தால் போதும், அம்பாள் நமக்கு பக்கத்தில் இருப்பாள் என்பதை இந்த வரியில் நமக்கு தெளியா தெளிவாக புரிய வைக்கிறார் அபிராமி பட்டர். இனி அடுத்த வரி பார்க்கலாம். அடுத்த வரி என்ன? காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றோ முன் செய் புண்ணியமே என்று இப்பாடலை முழுமை செய்கிறார். அவளை காண வேண்டும், அவளை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் வரணும் இல்லையா? அவளை நினைக்கணும், நினைச்சு அழுது கண்ணீர் பெருக்கணும், அவளை நம் இதயத்தில் நிரந்தரமாக தங்க வைக்கணும், அவளை விரும்பணும். இது எல்லாத்துக்கும் என்ன காரணமாக இருக்கும்னு நம்ம நினைக்க நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப செய்த புண்ணியமா, இந்த பிறவியில செய்த புண்ணியமா? நிச்சயமாக இருக்காது. முன்பு செய்த புண்ணியமாகத்தான் இருக்கும். அந்த புண்ணியத்தின் பலனாகத்தான் என் மனம் என்ன நினைக்கிறது, அவளை காணணும், அவளை வணங்கணும், அவள் என் பக்கத்தில் வரணும், அவளை வழிபடணும், அவளை பற்றி பேசணும், அவளது புகழை பாடணும் என்றெல்லாம் எனக்கு தோணுக. எதனால தோணுது? நான் நான் முன் செய்த புண்ணியம். நல்ல வேளை முன் ஜென்மத்துல நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால தான் இதெல்லாம் எனக்கு நடக்குது. அப்புண்ணிய பலன்தான் இப்போது நான் அவளை வழிபடுகின்றேன். பலன் என்பது இறைவனை வழிபடும் போதும் சரி, இறையருளை பெறும்போதும் சரி, எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ இந்த ஜென்மத்தில் எனக்கு இந்த தரிசனம் கிடைச்சது. எந்த ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியமோ இந்த ஜென்மத்தில் நான் அந்த இந்த கைங்கரியத்தை செய்யறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்சு. அப்போ இந்த ஜென்மத்து புண்ணியம் இப்போ உதவாது என்பது தெளிவாக தெரிகிறது. சென்ற ஜென்மத்தில் எடுத்த பிறப்புகளில் நாம் சேர்த்து வைத்த புண்ணியங்களை வைத்து கொண்டு இப்போது போய் நாம் கடவுளை வணங்கணும். இந்த அம்பாளுடைய திருவடி அசாதாரணமான திருவடியாகும். தேவலோகத்திலிருந்து தேவர்களும் இறங்கி வந்து வணங்கக்கூடிய திருவடி. பகைமை என்றால் அழிக்கக்கூடிய கண்ணையும், பக்தன் என்றால் அருளோடு பார்க்கக்கூடிய கண்ணையும் படைத்த அந்த அம்பிகையை, அவளுடைய திருவடியை நான் பணிந்து வணங்குகின்றேன் அப்படின்னு இந்த பாடலை பதிவிட்டிருக்கிறாரு. இந்த ப இனி பலன் என்ன? பல பிறவிகளில் நாம் சேர்த்து வைத்த புண்ணியம் தவிர நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்து வச்ச புண்ணியம், இதற்குத்தான் பூர்வ புண்ணிய பலன் என்று பேர். எந்தவித நல்ல செயல் நமக்கு நடக்கணும்னாலும் பூர்வ புண்ணிய பலன் வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் நற்செயல்கள் நடைபெற வேண்டும் என்றால், உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு உயர்ந்த வேலை கிடைக்கணும், நல்லதொரு வீடு வாசல் அமையணும், நல்ல மனைவி அமையணும், நல்ல கணவன் அமையணும், பிரச்சனை இல்லாத வாழ்வு இருக்கணும், இந்த மாதிரி அனைத்து நல்லதுக்குமே பூர்வ ஜென்ம பலன் என்பது கண்டிப்பாக இருக்கணும். இப்போ வங்கியில் நம்ம டெபாசிட் போட்டு வச்சாதான் நம்ம போய் அதை போய் பணத்தை எடுக்க முடியும். அதே போல் நம்முடைய பூர்வ ஜென்ம பலன் வந்து இருந்தாதான் நமக்கு அந்த பலன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நமக்கு நல்லது நடக்கும். இனி இந்த பாடலை பாராயணம் பண்ணணும். பண்ண பண்ண பூர்வ புண்ணிய பலன் இருந்து சில இடத்துல பலன் இருக்கும், ஆனால் அது வேலை செய்யாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் இந்த பா பாடலை பாராயணம் பண்ணி பூர்வ பூர்வ புண்ணிய பலன் நமக்கு நன்றாக வேலை செய்து நம்மை கரையேற்றும் என்று கூறி அபிராமி அன்னையின் திருவடிகளை வணங்கி இத்துடன் இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.